ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா Madurai super Saravana store கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்னும் ஆடி ஆஃபர் கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேரீ கொடுத்துருக்காங்க. ஒன் ப்ளஸ் ஒன்று, ஒன் ப்ளஸ் ரெண்டு காம்போ ஆஃபர் நிறைய போயிட்டுருக்கு. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு one plus one combo offer பார்த்துட்ருக்கோம்.
ஏய் ரீச்சா
நல்ல ஒரு பிங்க் கலரில் ஃப்ளோரல் டிசைன் ஒயிட் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் ஜரி பார்டர் வேறு வருது. இந்த சேரீ ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு ஒன் ப்ளஸ் ஒன்று காம்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு சேரீ வந்து பார்த்திங்கன்னா லினன் காட்டன் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசைனர் சேரீ மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதான் ப்ளவுஸ் தனியாக கொடுத்துருக்காங்க.
எத்தேத்தி மாட
இதில் ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்திருக்கு இந்த சேரீக்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு buy one get one offer.
தேர்ச்சி. ம்
இந்த லைட் எல்லோவில் கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா, இது எல்லாமே உங்களுக்கு அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரேட்டில் ஜரி பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் சேரீக்கு இது முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே வந்திருக்கு.
ரெய்ய தன்யா போ ஆட கொ- ஆட அம்மா பக்கம் நில்லு போ அம்மா பக்கம் நில்லு.
இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு buy one get one offer. இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு நீங்கள் ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம். நல்லா அழகாக இருந்தது. லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் வந்திருக்கு. இதில் முந்தைய ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் தான் வருது. இந்த சில்க் சேரீ பார்த்திங்கன்னா சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க.
இது இத்த எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு.
இந்த டிஷ்யூ சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு buy one get one offer கொடுத்துருந்தாங்க. அழகாக இருந்தது. ரேட் கம்மியில் வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்க்கு நீங்கள் ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம்.
இவா.
இது எல்லாமே டிசைனர் சேரீ கொடுத்துருக்காங்க. இந்த டிஷ்யூ சில்க்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் எல்லாமே நிறைய கலரில் வந்துருந்தது. Gold colour, green colour, light pink கலர்லாம் கொடுத்துருந்தாங்க. இது வந்து லினன் காட்டன் சேரீ, நல்ல ஒரு பர்பிள் கலரில் பார்டர் வந்திருக்கு. அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு buy one get one offer.
பாரு.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனா சில்க்லேயே உங்களுக்கு புது கலெக்ஷன் வந்திருக்கு. பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு தான் ரேட்டு. இந்த க்ரீன் கலர் வந்து டிஷ்யூ சில்க் நல்லா அழகாக இருப்பாங்க. பிங்க் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா முந்தி டிசைன் வந்திருக்கு.
சுத்தல கடைசியில் எத்தனை இவ கொச்சை.
இது எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு.
ஆல் சால்.
இப்போ பார்க்குற இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு buy one get two offer கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு இந்த சில்க் சேரீ மூணு சேரீ எடுத்துக்கலாம். இதில் செமி சில்க் கலெக்ஷன்லாம் நிறைய கொடுத்துருந்தாங்க. இந்த தொட்டியில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா செமி சில்க் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லைட் க்ரீனில் ப்ளூ கலர் பெப்சி ப்ளூவில் பார்டர் வந்திருக்கு. சேரீயோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆறு புள்ளி முப்பது இருக்குது. ப்ளவுஸ் தாராளமாக தைச்சிக்கலாம். அதில் இந்த ப்ளூ கலரில் ரொம்ப சூப்பராக இருந்தது. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு பிங்க் காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க.
ఆ வீடியோ சைஸ் குறைஞ்சி நான் எத்தால்ட்டா பிரச்சனை எத்தேன்
இது லைட்டு இது
எத்தேத்தி.
இந்த தொட்டியில் பார்க்குற சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு buy one get two offer கொடுத்துருக்காங்க.
போட்டோ
ம்.
பிரிச்சு காமிச்சு வச்சுக்கிட்டுமா?
వద్దా వద్దా, అట్టత పిరిచందు, ఇది పిరిచందు.
ஃபுல்லாகவே இது தனியாக தனியாக ஆட்டிக்கிச்சு அஞ்சு பேப்பர் தனியாவா ஹோட்டலில் ஆ கஞ்சி
ఇది.
பிங்க் బాగుంది மைலேஜ் చాలా.
இந்த க்ரீனில் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. செமி சில்க்கு இந்த யானை படம் போட்டு மெரூன் கலரில் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த செமி சில்க் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு முந்திய ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் கலர் தான் வருது.
ஒன்றுக்கு மூணு ஃப்ரீ இருக்கா?
ம். ఇది ఏంది?
இது ஒன்றுக்கு ஒன்று. ஃபோட்டோ எடுத்துறா கண்ணா, ஃபோட்டோ எடுத்துவா. இந்தா ఉండొచ్చా ఇప్పుడు?
ம்.
బాగుంది. గ్రీన్ కింద రెడ్ కాంచేసి కాంచేసా.